We know the Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். நாம் இன்னைக்கு இன்று மாலை எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, arnab goswami மற்றும் அபிஷேக் ரெண்டு பேரை வந்து கைது பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி அறிவிப்பு வந்திருக்கு. அந்த கைது நடவடிக்கை எடுக்கப்படுமா? ஏன்னா காங்கிரஸ் தலைவர்கள் மீது அவதூறு பேசக்கூடிய வேலைகள்லாம் செஞ்சுருக்கிறாங்க. இதை தொடர்ந்து இந்த தேசபக்தி அப்படின்ற பேரில் இவங்க அடிக்கிற கூத்தெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த கூத்துக்கள் என்ன அப்படிங்கிறது தான் நாம் இன்னைக்கு விரிவாக பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. arnab goswami நம்ம எல்லாருக்குமே தெரியும். ரிபப்ளிகன் டிவியில் கத்தி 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 பேசக்கூடிய ஒரு நபர். அவரை பார்த்து தான் நம்ம பாண்டேவும் அதே மாதிரி கத்தி கத்தி கேட்கறது, குறுக்க குறுக்க கேள்வி கேட்கறது, ஒரு கேள்வி கேட்டால் அதுக்கு பதில் சொல்கிறதுக்கு முன்னாடியே அடுத்த கேள்வியை கேட்கறது, பதில் சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே வேற ஒரு கேள்வியை கேட்கறது, இந்த வேலையெல்லாம் யார் பண்ணுவான்னா இந்த arnab goswami தான் பண்ணிகிட்டு இருந்தார். அதையே பார்த்து தான் அதே மாதிரி அவரும் ஒரு சங்கி இவரும் ஒரு சங்கின்றதுனால இவரும் அவரை மாதிரியே பண்ணுறது. அதாவது கூட்டிகிட்டு வந்த விருந்தினரை நான் மடக்கிட்டேன் பத்தியா அப்படின்னு ஒரு இமேஜை காட்டுறதுக்காகவே இவர்கள்லாம் நேர்காணல் நடத்துவாங்க. ஒரு பிரபலமான ஆளுமையை கொண்ட யாரையோ ஒரு அரசியல்வாதியோ அரசியல் தலைவரையோ கொண்டு வரும்போது ஒரு நேர்காணல் நடத்தினா அந்த நேர்காணலின் நோக்கம் என்னவாக இருக்கணும்னா, மக்களுக்கு அதன் மூலமாக தெரிய வராத செய்திகளை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு வேலையாக இருக்கணும். ஆனால் இவங்க ரெண்டு பேருமே எப்பவுமே பண்ணக்கூடிய வேலை என்னென்னா, நான் தான் அந்த அரசியல் தலைவரை விட நான் பெரிய புத்திசாலி தெரியுமா அப்படின்னு காட்டிக்க விரும்புவாங்க. உண்மையிலே அது மாதிரி புத்திசாலியெல்லாம் இருக்கிறாங்களான்னா இருக்கிறாங்க, இல்லாமலாம் இல்லை. இப்போ கரண் தாப்பர்லாம் இருக்கார். கரண் தாப்பர் கத்தலாம் மாட்டார், கத்தி கத்தி பேச மாட்டார், குறுக்க குறுக்கெல்லாம் கேள்வி கேட்க மாட்டார். ஒரு கேள்வியை கேட்டுட்டு விட்டுருவார், பதில் சொல்லி முடிங்க அப்படின்னு. அவங்க பதில் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் தான் அடுத்த கேள்விக்கு போவார். நடுவில் ஏதாவது கேட்கணும்னு தோணுச்சுன்னா கூட ஒரு சின்ன சந்தேகம், நான் கேட்கலாமான்னு பர்மிஷன் கேட்பார். கேட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த துணை கேள்வியை கேட்பார். அதுக்கப்புறம் அவங்க பதில் சொல்லுவாங்க. ஆனால் அந்த கரண் தாப்பரை போன்றவர்கள்லாம் ஓட விட்ட ஆளுமைகள்லாம் வேற லெவலில் உள்ள ஆளுங்க. யாரெல்லாம் ஓட விட்டாரு? மோடியை ஓட விட்டாரு, ஜெயலலிதாவை ஓட விட்டாரு. அப்பேற்பட்ட ஆள் அவங்கெல்லாம் வந்து அமைதியாக கம்முன்னு இருக்கிறாங்க. ஆனால் இந்த arnab goswami போன்ற ஆட்கள்லாம் எப்படிப்பட்ட ஆளுங்கன்னா, சும்மா வர போகிறவங்க எல்லாத்தையும் வம்பிழுக்கிறது.
வம்பிழுக்கிறதுக்காகவே பேட்டி போடுறது. அதில் வேற the nation wants to know, அது ஒரு ஃபேமஸான dialogue, the nation wants to know அப்படின்னு சொல்லிட்டு கத்துறது. இப்போ கடைசியாக என்ன சொல்லி வச்சிருந்தாரு, இந்த ஆளோட அறிவு எந்த ரேஞ்சுக்கு இருக்குன்னு பார்த்தோம்னா, துருக்கியோட கப்பல் வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இங்கே வந்து நின்றுது. அதை வச்சுக்கிட்டு துருக்கியில் பாருங்க, ஒரு பில்டிங்கில் வந்து காங்கிரஸ்னு பேர் போட்டிருக்கு பாருங்க. அந்த காங்கிரஸ்னு பேர் இருக்குது பார்த்தீங்களா, அதில் இதுலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? பாகிஸ்தானுக்கு துணை செய்யக்கூடிய நாடாக துருக்கி இருக்கு, துருக்கியில் காங்கிரஸுக்கு ஒரு ஆஃபீஸ் இருக்கு அப்படின்ட்டாங்க. இவனெல்லாம் வச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சிரிப்பு தான் வருது. இன்னும் சொல்ல போனால் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த பார்லிமெண்ட்டுக்கு பேரே வந்து காங்கிரஸ் தான். பிரிட்டிஷில் அதுக்கு பேர் காங்கிரஸ் தான், பார்லிமெண்ட்டுன்னு சொல்ல மாட்டாங்க, காங்கிரஸ் தான் அங்கே பேரே, அதுக்கு பேர். அப்போ அந்த அமெரிக்கா அரசாங்கம் நடத்தக்கூடிய அந்த காங்கிரஸே வந்து இங்கே உள்ள காங்கிரஸுக்கு சொந்தமாக என்ன? பைத்தியக்கார பசங்களெல்லாம் கொண்டாந்து டிவியில் கொண்டாந்து சேர்த்துக்கிட்டு அவனை ரிப்போர்ட்டர்னு சொல்லிக்கிட்டு அது பெரிய ஒரு மிகப்பெரிய ஆளுமை தெரியுமான்னு கதை விட்டுக்கிட்டு இருக்கிறவனெல்லாம் கேனை நாக்கிட்டு இருக்காங்க. அதில் வந்து 6வது மாடியிலேயே அதுலேயே ஒரு பெரிய ரகசிய இடம் இருக்குது அப்படி இப்படின்னு கதை விட்டுருந்தாங்க. அப்புறம் பார்த்தா என்னென்னா அந்த பில்டிங்கில் மொத்தமே 2 மாடி தான் இருக்குது. நான் 5வது மாடின்னு நினைக்கிறேன். ஆமாம், 5வது மாடின்னு சொல்லி கதை விட்டுக்கிட்டு இருந்தான். அந்த பில்டிங்க்கு மொத்தமே 2 மாடி தான் இருக்குது. சரியா, ground floor, first floor, second floor தான் இருக்குது. அது வந்து ஒரு கம்யூனிட்டி ஹால் மாதிரி ஏதோ ஒரு பெரிய ஹால், அது பெரிய கூட்டங்கள்லாம் நடத்துறதுக்காக வச்சிருக்கக்கூடிய இடங்கள். முதல்ல இந்த ஆளுக்கு தெரியாத விஷயம் என்னென்னா, இந்த காங்கிரஸ்ன்ற பேர் நம்ம வச்ச பேர் கிடையாது, அது வெள்ளைக்காரன் வச்ச பேர். இந்த கட்சியை ஆரம்பிச்சதே யாருன்றீங்க? ஏஓ ஹியூம் அப்படின்னு பேர். ஆக்டேவியன் ஆலன் ஹியூம் நினைக்கிறேன் அவர் ஃபுல் நேம். ஏஓ ஹியூம்னு சொல்லிட்டு ஒரு ஐரிஷ் நாட்டை சேர்ந்த ஒருத்தர். அவர் தான் வந்து இந்தியாவுக்கு வந்து இந்திய மக்களுக்கு வந்து இந்த அரசாங்கத்தில் ஒரு பங்கு வேணும், ஆங்கிலேயர்ல அவங்க சௌரியத்துக்கெல்லாம் ஆட்சி செய்யக்கூடாது, அதை கேள்வி கேட்கக்கூடிய இடத்துல இந்திய மக்கள் வரணும். எப்படி இங்கிலாந்து நாட்டு மக்கள் வந்து உள்ள வந்து கேள்வி கேட்குறாங்களோ அது போலவே இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் அரசாட்சியில் உள்ள வரணும் அப்படின்னு சொல்லி தான் அவர் தான் வந்து காங்கிரஸ்னு ஆரம்பிக்கிறார். இந்தியன் காங்கிரஸ் அப்படி, இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் அப்படின்னு ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறார். ஆரம்பித்து மக்களெல்லாம் ஒன்று திரட்ட ஆரம்பிக்கிறார். அவர் தன்னை ஒரு இந்தியராகவே உணர்ந்தார்னு தான் சொல்லணும். அவர் வந்து வெள்ளைக்காரன் தான், வெள்ளைக்காரனாக இருந்தாலும் தன்னை ஒரு இந்தியராகவே உணர்ந்தார். அதுதான் அதில் பெரிய விஷயம். நம்ம வந்து இப்போ நிறைய விஷயங்கள் வந்து அறகுறையாகவே தெரிஞ்சுக்கிட்டு எதையாவது பேசிகிட்டு இருக்கிறோம். சொல்லப்போனால் பல ஆங்கிலேயர்கள் வந்து இந்தியாவுக்கு வந்த பிறகு தங்களை இந்தியர்களாகவே உணர்ந்தார்கள். இங்கேயே திருமணம் பண்ணிட்டு செட்டில் ஆயிட்டாங்க. இதை பற்றி ஒயிட் மொகல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வில்லியம் டால்ரிம்பிள் ஒரு புக்கே எழுதியிருக்கிறார். தேடி பாருங்க, ஒயிட் மொகல்ஸ்னு பேர். இப்போ கூட நான் கூட ஒரு புத்தகம் எழுதிட்டு இருக்கிறேன், ஜார்ஜ் தாமஸ்னு ஒருத்தர். இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஹிசார் அப்படின்ற ஊரில் வந்து ஜோதி மல்ஹோத்ரான்ற ஒரு பெண்மணியை கைது பண்ணாங்க பார்த்தீங்களா? அவங்க வந்து பாகிஸ்தான் உளவாளின்னு சொல்லி. அதே ஹிசார், அந்த ஹிசாரை தலைநகரமாக கொண்டு அந்த ஆள் வந்து, நான் சொல்கிற அந்த ஜார்ஜ் தாமஸ் வந்து இந்தியாவிலேயே ராஜாவாக இருந்தார். அவர் தன்னை கூப்பிட்டுக்கிறதே எப்படி கூப்பிடுவார்னா, ராஜா ஆஃப் டிப்பரி அப்படின்னு கூப்பிடுவார். டிப்பரின்றது வேற ஒன்றும் இல்லை, அயர்லாண்டில் அந்த ஜார்ஜ் தாமஸோட சொந்த ஊர் அது. அதனால அவர் தனக்கு பேரே வந்து ராஜா ஆஃப் டிப்பரி அப்படின்னே போட்டிருந்தார். கூகுள் பண்ணி பாருங்க, அவரை பற்றின விவரம் கிடைக்கும். அவரை பற்றின ஒரு புத்தகம் தான் நான் இப்போ தமிழில் எழுதிட்டு இருக்கிறேன், அடுத்த மாதம் வெளியே வரும். அவங்கெல்லாம் வந்து இந்தியர்களாகவே தங்களை உணர்ந்தார்கள். அதனால தான் வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த மக்களுக்கு வந்து சில விஷயங்கள் தெரிய மாட்டேங்குது. இந்த நம்மளுடைய பிரிட்டிஷ் சிஸ்டமில் வந்து எதிர்த்து எப்படி கேள்வி கேட்கறதுன்னு தெரிய மாட்டேங்குது. அதனால தான் ஆயுதம் ஏந்தி போராடுறாங்க. ஆயுதம் ஏந்தி போராடுவது முழுமையான வெற்றி கிடைக்காது. ஏன்னா யார் தலைமையில் ஆயுதம் தாங்கி போராடுகிறார்களோ அவர்களை அரசு இயந்திரம் க்ரஷ் பண்ணிடும். ஏன்னா அரசு இயந்திரம் வந்து பெருசுன்றதுனால நீங்கள் ஒரு தளபதியை கொண்டா இன்னொரு தளபதி வந்துடுவான். ஆனால் இந்த புரட்சி படைகளில் ஒருத்தனை கொண்டுட்டிங்கன்னா இன்னொருத்தன் அந்த இடத்துக்கு வர முடியாது. வர அளவுக்கு அந்த செட்டப் வந்து ஃபினான்ஸ் பண்ண முடியாது. ஸோ அப்போது இந்த மாதிரி இப்போ ஒரு பெரிய இராணுவ படையை வச்சிருக்கக்கூடிய அரசாங்கத்தை எதிர்த்து எப்படி கேள்வி கேட்பது அப்படின்றதுக்காக தான் இந்த காங்கிரஸ் அப்படின்ற விஷயத்த அவங்க உருவாக்கி கொடுக்குறாங்க. உருவாக்கி கொடுத்து அதன் பின்னர் தான் மக்கள் வந்து ஓ இப்படியும் நம்ம கேள்வி கேட்கலாம் போல இருக்கு அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் கேள்விகள் கேட்கப்படுகிறது. ஆட்சி அதிகாரங்களில், அரசு பதவிகளில், நீதிபதிகளாக, கலெக்டர்களாக எல்லா இடங்கள்லையும் இந்தியர்கள் வரல, பார்ப்பனர்கள் தான் வந்தாங்க முதல்ல. அது வேற விஷயம்னு வைங்களேன். ஸோ இந்த arnab goswami போன்ற அற மென்டலுக்கெல்லாம் முதல்ல காங்கிரஸ்ன்னா பேரே என்ன அர்த்தம்ன்றது கூட தெரியாத அளவுக்கு முட்டாளாக இருக்கிறாங்கன்னா இவங்களெல்லாம் என்ன செய்யறது? யாரோ ஒரு யூடியூபர் வந்து தெரியாதனமாக போட்டான்னு வச்சுக்கிங்களேன், அவனை வந்து நம்ம சொல்லிடலாம், சரிப்பா ஒரு யூடியூபர் அவன் என்ன பண்ணுவான், அவனுக்கு தெரிஞ்ச அறிவு அவ்வளோதான், அதுதான் காங்கிரஸ்ன்னு சொல்லிட்டு போயிட்டான். இப்போ ஒரு பையன் கூட கேட்கலையா, எங்கள் ஐயா வந்து ஊசிலாம் போடுவார், அவர் டாக்டர்னு போட்டால் அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது, அம்பேத்கர் என்ன ஊசியாக போட தெரியும், அவர் ஏன் டாக்டர்னு போடுறாங்க, அவர் என்ன வைத்தியம் பார்ப்பாரா அப்படின்லாம் ஒரு சின்ன பையன் பேசிகிட்டு இருந்தானே, அந்த பையனை மன்னிச்சு விட்டுறலாம். ஏன்னா அவன் ஒரு கிராமத்தை சேர்ந்த சரியான பெரிய படிப்பு இல்லாத ஒரு எளிய கிராமத்து பிள்ளை அவன். அவனுக்கு என்ன ஊட்டப்பட்ட சாதி வெறியின் காரணமாக அவனுக்கு தெரிஞ்ச அளவுக்கு அவன் பேசினான்னு சொல்லலாம். இவன் வந்து படித்தவன் தானே, ரிபப்ளிக் டிவின்னு எவ்வளோ பெரிய சேனல் அது, அந்த சேனலில் வேலை பார்த்துக்கிட்டு காங்கிரஸ்னு ஒரு பில்டிங் பேரில் எழுதியிருக்கு, அது வந்து காங்கிரஸ் கட்சிக்கு சொந்தம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு முட்டாள்களெல்லாம் கொண்டாந்து வேலைக்கு சேர்த்து வச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த ரிபப்ளிக் டிவி வந்து வருத்தம் தெரிவிக்கிறேன்னு ஒரு போர்டு போட்டாங்க. அந்த வருத்தம் தெரிவிப்பது கூட என்னவோ வந்து arnab goswami பேரை சொல்லியோ அதெல்லாம் எதுவுமே சொல்ல, என்ன சொல்லிட்டாங்க, அந்த படம் வந்து தவறுதலாக ஒரு எடிட்டர் வந்து உள்ளே போட்டார் அப்படின்ட்டாங்க.
எப்படி arnab goswami சொன்ன செய்தி பொய்ன்னு பேசல, அவன் சொன்ன செய்தி துருக்கியில வந்து காங்கிரஸ்க்கு ஒரு சொந்தமாக பில்டிங் இருக்கு அப்படின்லாம் சொன்னானே, அந்த விஷயத்த தப்பு அப்படின்னு கூட அப்போ கூட அவனுங்க மன்னிப்பு கேட்கல. எப்படி மன்னிப்பு கேட்டாங்கன்னா, எடிட்டர் ஒருத்தர் தப்பு பண்ணிட்டாரு, அந்த பிக்சரை வந்து அங்கே உள்ள காட்டும்போது தவறுதலாக வேற ஒரு படத்தை காமிச்சிட்டாரு. அப்போவும் தவறுதல்னு எதை சொல்கிறாங்க? 5 மாடி பில்டிங்னு சொன்ன இடத்துல 2 மாடி தானடா இருக்குன்னு நெட்டிசன்ஸ் பூரா வச்சு ஓட்டுன்னு ஓட்டி தீர்த்துட்டாங்க. அப்போ அந்த 5 மாடி பில்டிங் இல்லைன்றதுக்காக தான் அந்த படம் தப்புன்னு சொல்கிறாங்களே தவிர, 5வது மாடியில் காங்கிரஸுக்கு பெரிய ஆஃபீஸ் இருக்குது அப்படின்னு சொன்ன செய்தியை தப்புன்னு சொல்லவே இல்லை. புரியுதுங்களா? காங்கிரஸ்ன்ற பேரோட அர்த்தம் கூட தெரியாத அறகுற மென்டல்களெல்லாம் கொண்டாந்து ஒரு நேஷனல் மீடியாவில் வச்சுக்கிட்டு கேட்டால் அவர் தான் வந்து ஊடகவியலாளர் அப்படின்னு நமக்கு கதை சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த கதையெல்லாம் எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. இப்போதைக்கு அவங்க மேலே எஃப்ஐஆர் போடப்பட்டுள்ளது, நான் பெயிலபிள் அஃபென்ஸ்ன்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடியே இந்த ஆள் ஆன்டிசிபேட்டரி பெயில் வாங்க போகிறானா, இல்லை அவசர அவசரமாக இந்த கோர்ட்டில் இந்த கேஸை விசாரித்து அவரை உடனே வெளியே விட்டுருங்கன்னு ஏதாவது செய்ய போகிறாங்க. அதுதான் நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். வேறு என்ன நடக்குது? பாஜகவின் இந்த காட்டாட்சியில் தொடர்ச்சியாக இப்படி மக்களை வந்து பைத்தியக்காரங்களாக ஆக்கக்கூடிய அளவுக்கு உண்டான வேலைகள் தொடர்ந்து பாஜகவால் செய்யப்படுகிறது. arnab goswami எப்படி சார் பாஜக? அந்த ஆள் சொல்லாத கட்சியில் மெம்பர் மட்டும்தான் இல்லை, அவ்வளோதான். இப்போ நம்ம பாண்டே இல்லையா, பாண்டே பாஜகவில் மெம்பரா கிடையாது. அர்னாப் கோசாமியும் பாஜகவில் மெம்பர் கிடையாது, அவ்வளோதான். மற்றபடி அவங்க எல்லாம் 2 பேருமே பாஜகவோட மவுத் பீஸ் தான் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஸோ இந்த செய்திகளை குறித்த உங்கள் கருத்துக்கள் என்னங்கிறதையும் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.